ஏழு வருஷம் கழிச்சு போனேன்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா உங்க அக்காவுக்கு நீங்க வீட்டுக்கு போனதே பிடிக்கல, பண்ணது தப்புங்கிறதுனால நான் பெருசா எதுவும் கேட்டுக்கவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. எங்க அம்மா தனியா தான் இருக்காங்க. எங்க அம்மாவை நாங்க கூட்டிட்டு போல. இப்ப எங்க அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. எங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா கேரளால தங்கல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கட்டடத்து வேலைக்கு தங்கல் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆஹ் நீங்க இங்க இருந்து அவங்கள பாக்குறதுக்காக திருப்பூர் போயிருக்கீங்க, ஆனா அவங்க உங்களை விட்டுட்டு வேலைக்கு போறாங்க. மதிக்காதவங்க வீட்டுக்கு எதுக்கு போறீங்க?
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நான் எங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப vlog போட்டிருந்தேன். திருப்பூர்ல இருந்த போது vlog-க்கு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் நம்ம ரிப்ளை பண்ற விதமா ஒரு vlog ஒண்ணு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. சரி, இன்னைக்கு எப்படியா இருந்தாலும் இந்த வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு ரூம்ல உட்காடுறேன். கரண்ட் போயிடுச்சு. சரி வெளியே உட்காந்து வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில மரத்துக்கடியில கட்டில போட்டு உட்காந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி என்ன கொஸ்டின்ஸ் நீங்க கேட்டிருந்தீங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ண போறேன் அப்படின்றத வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப இல்லாம கேள்வி கேட்பீங்க அப்படின்ற மாதிரிதான் எனக்கு தோணுச்சு அந்த கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது. எனக்கு அப்படி தெரியல, வீடியோ பாக்குறதுனால உங்களுக்கு அப்படி தோணுதா என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த அஞ்சு விரலும் ஒன்னாவா இருக்கு அந்த மாதிரி நான் நினைச்சிட்டு போயிட்டேன். ஆஹ் ஃபர்ஸ்ட் நல்ல கமெண்ட்ல இருந்து போயிடலாம். ஆஹ் உங்க அக்காவுக்கு யோஜித் மேல பாசம் ரொம்ப அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மை அதுதான். அது எப்படி சொல்றதுன்னா, ஏழு வருஷம் கழிச்சு தம்பியை மொத மொத தூக்கிட்டு போய் வீட்டுல இருக்கோம் அப்படின்றது இல்லாம எங்க அக்கா வந்து யோஜித்தை நாங்க வெளியே எங்கேயாச்சும் மீட் பண்ணிக்கும் போது யோஜித்தை நல்லாவே பாத்துக்குவாள. அது எப்படி சொல்றதுன்னா, எங்க அக்கா பசங்களை நான் பாத்துக்கிட்ட மாதிரி எங்க அக்கா பாத்துக்கிறாள். ஏன்னா நாங்க மூணு பேருமே பொண்ணுங்க, எங்க கூட பசங்களா யாரும் பிறக்கல, அண்ணன் தம்பிலாம் யாரும் கிடையாது. நாங்க மூணுமே பொண்ணு. எங்க குடும்பத்துக்கு முத முதல்ல ஒரு ஆண் வாரிசு அப்படின்னா அது ஜோயல் தான். ஜோயலை நான் அது எங்க அப்பா மாதிரி நாங்க வந்து பாத்துக்கிட்டோம். எங்க ஜோயலை நாங்க எங்க அப்பா மாதிரி பாத்துக்கிட்டோம். எங்க அப்பாவோட பேர் வந்து பால்சாமி. அதனால எங்க தம்பிக்கு வந்து ஜோயல் பாலான்னு எங்க அக்கா வந்து பேர் வச்சால. எங்க அப்பாவை நாங்க பாத் எங்க அப்பாவை எந்த அளவுக்கு பாத்துக்கிட்டோமோ அந்த மாதிரி எங்க ஜோயலே நாங்க வந்து பாத்துக்கிட்டோம். நான் எப்படி எங்க அக்கா பிள்ளையில பாத்துக்கிட்டோம்னா அது மாதிரி எங்க அக்கா வந்து என் பையனை வந்து பாத்துக்கிறாள. அதுக்கடுத்து அதுக்கு அடுத்தது இன்னொரு அக்காவை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னொரு அக்கா கிட்ட நானே பேச மாட்டேன், எப்பயாச்சும் ஒருக்க தான் பேசுவேன். அவங்களுக்கு இந்த வீடியோ அந்த மாதிரி எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ரெண்டாவது அவங்க எங்க ஊருக்கே வர மாட்டாங்க, உண்மை அதுதான். அவங்க எந்த ஒரு இதுலயுமே கலந்துக்க மாட்டாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டுலதான் இருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டாவது அக்கா எந்த இதுலயுமே இது பண்ணிக்கோ, நானே பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்ல எப்படி உங்களுக்கு கேட்கணும்னு தோணுதுன்னு தெரியல. ஆஹ் அந்த கொஸ்டின் என்னன்னு நான் உங்கள்ட்ட படிச்சு காமிச்சிடுறேன். உங்க அக்கா எதுக்கு உம்முன்னு இருக்காங்க, ஒருவேளை நீங்க அவங்க வீட்டுக்கு போனது பிடிக்கலையோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஏழு வருஷம் கழிச்சு போனேன்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா உங்க அக்காவுக்கு நீங்க வீட்டுக்கு போனதே பிடிக்கல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. கிச்சனுக்குள்ள அந்த அந்த வீடியோல உங்களுக்கு பார்த்தனால அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. எங்க அக்கா எப்பயுமே அப்படிதான் இருப்பாள. கிச்சனுக்குள்ள சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்க மாமா வந்து வம்பிழுத்துட்டே இருந்தாங்க, எங்க அக்கா வம்பிழுத்துட்டே இருந்தாங்க. அதனால எங்க அக்காவும் எங்க மாமாவும் சண்டை போட்டுக்கிட்டே விளையாண்டுக்கிட்டே சமைச்சனால எங்க அக்கா எங்க மாமாவை பேசிட்டு இருந்தால, அதனால எங்க மாமா வந்து எங்க அக்கா வம்பிழுத்துட்டே இருந்தால எங்க அக்கா வந்து உம்முன்னு இருந்தால, பேசாம போயிரு பேசாம போயிரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே கருவா வந்து வம்பிழுப்பாரு. அந்த மாதிரிதான் அவங்க இன்னும் சின்ன பிள்ளை மாதிரிதான் இருப்பாங்க. அதனால அந்த வீடியோல அப்படி இருந்தாலே ஒழிய நாங்க வீட்டுக்கு போனது பிடிக்காதனால அந்த பிள்ளை உம்முன்னுலாம் இல்லை. நீங்க ஏன் அப்படி கற்பனை பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா உங்க அம்மா எங்க, உங்க அம்மாவை கூட்டிட்டு போகலையா, உங்க அம்மா மட்டும் தனியா இருக்காங்களா, பாவம் அவங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்க அம்மா தனியா தான் இருக்காங்க, எங்க அம்மாவை நாங்க கூட்டிட்டு போல. இப்ப எங்க அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. எங்க வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்னா கேரளால தங்கல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கட்டடத்து வேலைக்கு தங்கல் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆஹ் இங்க நாங்க நாங்களே ஒரு வேலையா போயிருந்தோம். அதனால நம்ம எதுக்கு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவங்களுக்கு வேலை கடும், அவங்க ஒரு நாலு நாள் வேலைக்கு போனாங்கன்னா அவங்க கையில காசு இருக்குல்ல, அதனால நான் வந்து கூப்பிடல. அவங்களுக்குன்னு சில கடன் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதை அவங்க பார்த்துட்டு இருக்கணும், நம்மளுக்காக அவங்க லீவ் போட்டு வர வேணாம்னு தோணுச்சு. அதனால நான் எங்க அம்மாவை கூப்பிடல. அடுத்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன அப்படின்னா உங்க அக்கா ஃபேஸ்ல சந்தோஷமே இல்லை, எப்பயுமே உங்க அக்கா ஃபேஸ் இப்படிதான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆஹ் சொல்ல போனா எங்க அக்கா ஃபேஸ் அப்படிலாம் கிடையாது. என்னைய விட எங்க அக்கா தான் ரொம்ப ஜாலியான டைப். எங்க வீட்லயே ஜாலியான டைப்னா அந்த பிள்ளை. அதுக்கடுத்து நானு, ரெண்டாவது அக்கா வந்து அப்பராணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்க அக்கா ரொம்ப ஜாலியான கேரக்டரு. கிச்சனுக்குள்ள நம்ம பொதுவா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டாவதா ஒரு ஆள் வந்து நம்மளை டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் ஆகும்ல, அந்த மாதிரி தான். இப்ப நானும் கருவாவும் கிச்சனுக்குள்ள, நான் கிச்சனுக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கருவா வந்து என்னை வம்பிழுத்தாருன்னா நான் பயங்கரமா டென்ஷன் ஆவேன். நான் பயங்கரமா கத்துவேன். அந்த பிள்ளை கத்த மாட்டாள், மூஞ்சி பாரு முகரை பாரு மூஞ்சி தூக்கி வச்சுப்பாள். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் கத்திடுவேன், சத்தம் சண்டை போடுவேன். எங்க அக்கா வந்து எங்க மாமா வந்து மெதுவா சொல்லுவாங்க, போயா மோளங்கிட்டே போயா மோளங்கிட்டே அப்படி சொல்லுவாள். அந்த மாதிரி தான் அன்னைக்கு நடந்தது. அந்த வீடியோல எனக்கு அது ஜாலியா தான் தெரிஞ்சு. நீங்க அது உங்களுக்கு பாக்குறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. அந்த பிள்ளை எப்பவுமே ஜாலியான கேரக்டர், நல்லா சிரிப்பாள், நல்லா காமெடி பண்ணுவாள், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அந்த பிள்ளை ஃபேஸ் அப்படிலாம் கிடையாது.
அதுக்கு அடுத்து பவானி சாகர் டேம் போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்க கொடிவேரி போயிருந்த போது எங்க மாமா சொன்னார், கொடிவேரியில குளிச்சுட்டு இருக்கும்போது எங்க மாமா சொன்னார் பவானி டேம் இருக்காங்க போயிட்டு போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏன்னா நாங்க தான் நம்ம டவுனுக்குள்ள போனோம். ஏன்னா நம்ம காலையில பத்து மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டோம். பத்து மணிக்கெல்லாம் போயிட்டு ஆஹ் விளையாண்டுட்டு இருக்கும் போதே தம்பி வந்து தண்ணியில இறங்க மாட்டேன்ட்டான், அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். அவனை ஒரு ஆள் பாத்துக்கிறதுக்காகவே ஒரு ஆள் உட்காந்துருந்தோம், தண்ணிக்குள்ளேயே ஒரு ஆள் உட்காந்துருந்தோம். அவனை பாத்துக்கிற ஆள் என்ஜாய் பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணேன்னா தம்பிக்கு இந்த அது பேர் என்னங்க, ஆஹ் பாத் டாப்பா, இந்த தண்ணியில விளையாடுறதுக்கு வச்சிருப்பாங்களா பாத் டாப்பா, அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு போனா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேல சுத்தி தொலாவுனோம், எங்கேயுமே கிடைக்கல. திருப்பி ரைட் சைடு போனோம், லெஃப்ட் சைடு போனோம், நாலு மூலையிலும் போய் தேடினா எங்கேயுமே அது கிடைக்கவே இல்லை. திருப்பி நாங்க ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி வந்து அவனை நான் சொல்லிதான் கூப்பிட்டு வந்தேன், தண்ணிக்குள்ள நீ இறங்குன அப்படின்னா நம்ம படகு சவாரி போயிட்டு யானை தண்ணிக்குள்ள நின்றுட்டு இருக்கு, அந்த யானையை கூட்டிட்டு வந்துட்டு திருப்பி நம்ம படகு சவாரியே செஞ்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் சொன்ன ஒரே காரணத்துக்காக தம்பி வந்து திருப்பி தண்ணியில வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அந்த ஒரு மணி நேரம் நாங்க இங்கிட்டு வெளியே வந்து அந்த இது வாங்க போனனால எல்லாருமே நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைச்சு வெளியே கரைக்கு மேல ஏறி வந்துட்டோம்னு நினைச்சு எல்லாருமே மேல ஏறி வந்துட்டாங்க. ஒரு மணி நேரம் எங்களால அவங்களுமே என்ஜாய் பண்ண முடியாம போயிடுச்சு. அதனால திருப்பி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு எங்களோட ஹிந்திக்காரங்க வந்திருந்தாங்க, அவங்க ரெண்டு பேர் மட்டும் எங்களுக்கு போதும் நாங்க விளையாண்டதுன்னு மேலேயே நின்னுட்டாங்க. திருப்பி நாங்க எல்லாம் போய் விளையாண்டோம். அந்த விளையாண்டுட்டு இருக்கும்போதே எங்க மாமா வந்து கேட்டார், பவானி டேம் போலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இல்ல மாமா நம்ம வேண்டாம், இங்கேயே மணி லேட் ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு காலையில பத்து மணிக்கு போயிட்டு ரெண்டு மணிக்கு தான் தண்ணியில இருந்தே மேல வந்தோம். மேல வந்துட்டு எல்லாரும் ஃபேமிலியா உட்காந்து சாப்பிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மணி வந்து மூணே முக்கால் ஆயிடுச்சு. கூட தானேங்க இருக்கோம், மூணே முக்கால் நாலரை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் வீட்டுல இருந்துட்டு திருப்பி நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்காக திருப்பூருக்குள்ள டவுனுக்குள்ள நம்ம வந்து வந்துட்டோம். அதனால நம்ம வந்து லேட் ஆயிடும், ட்ரெஸ் எடுக்க போக லேட் ஆயிரும் அப்படின்றதுனால நாங்க வந்து அந்நேரத்துக்கு போய் இந்நேரத்து ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து. அதனால அதை மனசுல வச்சுட்டு வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். மறுநாள் கூட கேட்டாரு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்ல மாமா வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இன்னொரு நாள் நாங்க வரும்போது போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். திருப்பி நாங்க கொடிவேரி போனோம். எங்க மாமா எங்க அக்காவும் வேலைக்கு போயிட்டாங்க. திருப்பி நாங்க வந்து கொடிவேரி போனோம். அதை நான் வந்து வீடியோ போடல. ஏன் அப்படின்னா நம்ம ரெகுலரா ஓயாம கொடிவேரி போய் என்ஜாய் பண்ற வீடியோ போட்டா பார்க்க மாட்டாங்க. அதனால நாங்க வந்து போடல. அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, நீங்க இங்க இருந்து அவங்கள பாக்குறதுக்காக திருப்பூர் போயிருக்கீங்க, ஆனா அவங்க உங்களை விட்டுட்டு வேலைக்கு போறாங்க, மதிக்காதவங்க வீட்டுக்கு எதுக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. உண்மை என்ன அப்படின்னா, நாங்க எங்க அக்கா கல்யாண நாளுக்கு போயிட்டு நாங்க இன்னொரு வேலையா ஒரு வேலையா நாங்க திருப்பூர் போயிருந்தோம். எங்களோட வேலைக்காகவும் தான் நாங்க வந்து போயிருந்தோம். நாங்களே எங்களோட வேலைக்காக போகும்போது அவங்க அவங்களோட வேலைக்கு போறதுனால என்ன தப்புன்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, திருப்பூர் லைஃப் வந்து ஒரு மிஷின் லைஃப் மாதிரி. காலையில மிஷினை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா நைட்டு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த மிஷினை நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி காலையில ஃபுல்லா வேலை பார்த்துட்டு சாயந்தரம் ஒரு சாயந்தரம் தான் எங்க மாமா வந்துருவாரு. எங்க அக்கால எட்டரை மணி, ஓட்டிலாம் பார்த்தாலும் பத்தரை மணி ஆயிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அந்த மாதிரி தான் அவங்க லைஃப். இப்பெல்லாம் திருப்பூர்ல எல்லாம் வாரத்துல அஞ்சு நாள் வேலை வைக்கிறாங்க, ரெண்டு நாள் லீவ் விட்டுறாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. எங்க அக்கா வந்து நாங்க போறதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சண்டை போட்டாலே, என் வேலையே எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாலே. கரெக்டா நான் போயிருந்த போது வேலை வச்சுட்டாங்க. அதனால இருக்கேன்னு சொன்னாலே இல்ல நீ போ அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். ரீசன் இதுதான். ரெண்டாவது அவங்கவுங்கன்னு அவங்கவுங்க பொழப்ப பார்த்தாதான் இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எல்லாத்தையுமே ரன் பண்ண முடியும். நாங்க போனோம், அவங்க எங்களுக்கு நாங்க வீட்டுக்கு போயிருக்கோன்றதுனால அவங்க லீவ் போடணுன்றது இல்லை இல்லை. ஏன்னா அடுத்து ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஃபீஸ் கட்டணும், பிள்ளைகள ரெண்டு பேர்த்த பார்க்கணும்ல. அதனால இந்த வேணாம் நீங்க போ. எங்க அக்கா கேட்டால இருக்கேன்னு சொன்னால இல்ல நீ போ, ஏன்னா கம்பெனில வேலை வைக்கும் போது தான் நம்ம வந்து போய்க்கணும், இந்த திடீர்னு லீவ் விட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. எங்களோட வேலைக்காகவும் தான் நாங்கள் வந்து திருப்பூர் போயிருந்தோம். அவங்க அவங்க வீட்டில் போய் ஸ்டே பண்ணி அங்கேயே தங்கி என்ஜாய் பண்ணிட்டு வரணும் நாங்கள் போகல. ஒரு வே எங்கள் அக்காவோட கல்யாண நாளுக்கு போயிட்டு இன்னொரு வேலைக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். அந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். நடந்தது இதுதான், நீங்கள் கற்பனை பண்ணிக்கிற மாதிரிலாம் கிடையாது. இன்னொன்று கமெண்ட் என்ன அப்படின்னா, காசு பணத்துக்காக தான் உங்க அக்கா உங்களோட பழகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ எங்களுக்கு காசு பணம் வந்து நாங்கள் என்ன மாறி இருக்கோம், ஒன்றும் மாற கிடையாது. எங்களோட வீடியோஸ்லாம் நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நாங்கள் முதல்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கோம். இந்த ஒரு வருஷத்து அளவில் நிறைய பேர் சொல்றீங்க நீங்கள் மாறிட்டீங்க, நீங்கள் மாறிட்டீங்க, நீங்கள் மா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாரும் யாருக்கிட்டையும் காசு பணத்துக்காக பழக கிடையாது. நாங்களும் யாருக்கிட்டையும் காசு பணத்துக்காக பழக கிடையாது. ஏழு வருஷம் போராட்டத்துக்கு பிறகு நீங்க வந்து பேசியிருக்கீங்கன்னு வீடியோ போட்டிருக்கீங்கல்ல, இப்ப பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை நான் படித்தேன், ரீட் பண்ணேன். ஆனால் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்க மறந்துட்டேன். இல்லைன்னா நான் இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணியிருப்பேன். பத்திரம் எழுதுகிற விஷயமா, எங்கள் அம்மாவுக்கு பத்திரம் எழுதுகிற விஷயமா நாங்கள் போயிருந்த போது எங்கள் அக்கா வந்து என்கிட்ட பேசியிருந்தால, இப் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஃபேமிலியோட போனதுன்னா இதுதான். நான் பண்ணது தப்புங்கிறதுனால நான் பெருசாக எதுவும் கேட்டுக்கவும் இல்லை, எதுவும் சொல்லவும் இல்லை. பேசுகிறப்ப பேசட்டுன்னு விட்டுட்டேன். பேசுனாங்க, கூப்பிட்டாங்க, போய் நாங்கள் ஒரு வேலையாக போனோம். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு ஸ்டே பண்ணிட்டு இருந்துட்டு வந்தோம். இதுதான் உண்மை. யாரும் யாருக்கிட்டையும் காசுக்காக பழகவும் இல்லை, நாங்களும் காசுக்காக பழகல, அவங்களும் காசுக்காக பழகல. தயவு செய்து இனிமே உங்க அக்கா காசு பணம் வந்தனாலதான் உங்கள்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு யாரும் தயவு செய்து கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்குலாம் நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.